Vijay வந்து கொடைக்கானலுக்கு போனால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து போலீஸ்கிட்ட, சார் இவனையெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் முட்டிக்கு முட்டி போட்டு ரெண்டு தட்டுங்க சார், அப்போ தான் சார் இவனெல்லாம் திருந்துவான், இல்லைன்னா திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பசுபதி இருந்துக்கிட்டு, என்ன எதுக்காக அரெஸ்ட் பண்ணணும், நான் வச்சிருக்க பத்திரம் உண்மையான பத்திரம், அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமா ஃபர்ஸ்ட்டு? என்ன Kaveri, உங்கள் அப்பா வந்து பெரிய பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு என்கிட்ட பத்து லட்ச ரூபா வாங்கியிருந்தாரு, அப்போது இந்த பத்திரம் எனக்கு சைன் போட்டு கொடுத்துருக்காரு சார், நீங்கள் வேணா பாருங்க சார், அப் அவங்க அப்பாவோட சைன் தான், நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் Kaveri அந்த பத்திரத்தை பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. மனசுக்குள்ளேயே ஆமா நம்ம அப்பாவோட சைன் தான், ஆனால் எப்படி போட்டிருப்பாரு, இவன் நல்லா ஏதோ தில்லு முள்ளு வேலையை பண்றான்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, எங்க அப்பா வந்து யார்கிட்டயும் கடன் வாங்கினதே இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. சார் எங்க அப்பா கடன் வாங்கியிருந்தாலும் நாங்கள் எல்லாருமே அதை வந்து அடைச்சிட்டோம், ஆனால் யார்கிட்டயும் இன்ன வரைக்கும் பெண்டிங் இல்லை சார், எல்லா அமௌண்ட்டும் நாங்கள் அப்பவே செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம், இது உண்மைதான், ஆனால் இவன் ஏதோ ஒரு வேலையை பண்ணிட்டு எங்கள் அப்பாவோட சைன் அவனே போட்டிருக்கான்னு நினைக்கிறேன் சார், நீங்கள் வேணா கொஞ்சம் செக் பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போலீஸ் இருந்துக்கிட்டு, இங்கே பாருமா, நீ தான் சொல்லிட்ட இது உங்கள் அப்பாவோட சைனுன்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்று உங்கள் அப்பா வாங்கின காசை வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்துரு, இல்லாட்டி இந்த வீடை வந்து அவங்க சொல்கிற மாதிரியே நீ எழுதி கொடுத்துரு, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பசுபதி இருந்துக்கிட்டு, சார் பத்து லட்சமா, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு அவங்க அப்பா பத்து லட்சம் வாங்கி, இப்போ வட்டி முதலுமா பதினஞ்சு லட்சம் கொடுக்கணும் சார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri இதை கேட்டுட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ இவ்வளோ அமௌண்ட்டுக்கு நம்ம என்னதான் பண்ண போறோம், இதுக்கு என்ன வழி அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. கங்கா வந்து குமரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு, ஏங்க அங்க என்னதாங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது குமரன் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டு கங்கா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாரு கங்கா, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத. Kaveri வந்து போலீஸ் கிட்ட எல்லாம் பேசியிருக்கா, பார்க்கலாம் கங்கா, ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா நின்று ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. நிவின் வந்து யமுனா கிட்ட, யமுனா அதுதான் கங்கா அக்கா வீட்டுல யாருமே இல்லை இல்ல, தனியா தானே இருக்காங்க, நீ போயிட்டு அவங்க கூட ஹெல்ப்புக்கு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரிங்க நிவின், நானுமே அதுதான் யோசிச்சேன், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவும் நிவினும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கங்கா வந்து யமுனா கிட்ட, யமுனா அங்க பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யமுனா இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. நிவின் இருந்துகிட்டு, நான் வேணா இங்க இருந்து கொடைக்கானலுக்கு போகவா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. யமுனா வந்து மனசுக்குள்ளேயே Kaveri அக்காவும் அங்க இருக்கா, அதனாலதான் நிவின் வந்து நானும் கொடைக்கானலுக்கு போறேன்னு சொல்லி கேக்குறாங்க போல ஏற்றிருக்கே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, இங்க பாருங்க நிவின், நீங்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், நாங்க இங்க தனியா இருப்போம்ல, எங்க கூட இருங்க. நிவின் வந்து மனசுக்குள்ளேயே இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியல, அதனால நம்ம Vijayக்கு ஃபோன் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்லலாமா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Vijayக்கு கால் பண்றாங்க. Vijay, ஒரு முக்கியமான விஷயம், நம்ம அத்தை வீட்டை வந்து பசுபதி எழுதி வாங்கிட்டேன், உங்க அப்பா தான் சைன் போட்டிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு.
நம்
பத்து லட்ச ரூபாய் கொடுத்தா மட்டும்தான் இந்த வீடு நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு போல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இதை கேட்டு Vijay வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஆமா நவீன், வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாருமே கொடைக்கானலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன Kaveri யும் அங்க போயிட்டாளா? மாசமா இருக்கிற டைம்ல எதுக்கு தேவையில்லாம அவ டிராவல் பண்ணணும்னு தான் எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. என்கிட்ட சொல்லியிருந்தாவே நானே வந்து போயிருப்பேன்ல. Kaveri ரெஸ்ட் எடுக்கிறத விட்டுட்டு ஏன் தேவையில்லாம இவ்வளோ கஷ்டப்படுறான்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. சரி நிவினு, நான் இப்போ உடனே கிளம்பி கொடைக்கானலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து, ஏன்பா Vijay நீ என்ன ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டு இருக்க, நீ ஆஃபீஸ் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay வந்துட்டு, இல்லை பாட்டி, நான் ஆஃபீஸ்ல எல்லாத்துக்கிட்டையும் வேலையெல்லாம் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இப்போ கிளம்பி கொடைக்கானலுக்கு போறேன். இதை கேட்டதும் பாட்டி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னப்பா தேவையில்லாம இப்போ போய்கிட்டு இருக்க, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்கல்ல, நீ கொடைக்கானலுக்கு போகணும்னு அவசியம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, பாட்டி என்னோட Kaveri க்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா நான் தான் வந்து பார்ப்பேன், பின்ன யாரு பாப்பா? பாட்டி சொல்றது எதுவுமே காதுல வாங்காம Vijay அங்கிருந்து கொடைக்கானலுக்கு கிளம்பி போறாங்க. Vijay வந்து மனசுக்குள்ளேயே இவெல்லாம் வந்து சரிப்பட்டு வரமாட்டான் போல, கையை வந்து அடிபட்டாலும் இவன் திருப்பி திருப்பி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், அவனையெல்லாம் ஒரேடியா ஒழிச்சு கட்டினா மட்டும்தான் நம்ம குடும்பம் எல்லாமே வந்து நிம்மதியா இருக்கும் போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கொடைக்கானலுக்கு போயிட்டு இருக்காங்க. பாட்டி போயிட்டு ராதா கிட்ட, ராதா நம்ம வீட்டில் போயிட்டு சொல்லிட்டு வந்தாலும் இந்த Vijay வந்து கம்முனே இருக்க மாட்டேங்கிறான் போல, Kaveri க்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இங்கேருந்து கொடைக்கானலுக்கு போயிட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான் பாத்தியா, இவெல்லாம் கம்முன்னு இருக்க மாட்டான், அதனால ஒரேடியா Kaveri கிட்ட போயிட்டு பேசி இனிமே நான் டிவோர்ஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு நீ Vijay கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பேசினா மட்டும்தான் Vijay வந்து கம்முன்னு வீட்டில் உட்காந்துருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ராதா கிட்ட பேசுறாங்க. ராதா இருந்துகிட்டு Vijay போற போக்க பார்த்தா கண்டிப்பா Kaveri க்கும் Vijayக்கும் டிவோர்ஸ்லாம் ஆகாது, நீங்க என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க? பாட்டி இருந்துகிட்டு, சரி அவன் கொடைக்கானல் போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அவன்கிட்ட பொறுமையா பேசினா கண்டிப்பா கேட்பான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. Vijay வந்து அங்க கொடைக்கானலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் பசுபதியோட சட்டையை பிடிக்கிறாங்க. அந்த டைம்ல சாரதா இருந்துகிட்டு, இங்க பாருப்பா தம்பி, நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, இப்பதான் போலீஸ் வந்துட்டு போனாங்க, அப்புறம் தேவையில்லாம உன்னை தான் தூக்கி ஜெயில போடுவாங்க பாத்துக்கோ. அத்தை நீங்க என்னங்க தான் பேசுறீங்க, Kaveri க்கும் உங்க குடும்பத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை நான் வந்து கேள்வி கேட்பேங்க அத்தை, நீங்க எதுக்காக இப்படிலாம் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல, இந்த பசுபதி தானே கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறான், இருங்க நானே அவன் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போறாங்க. டேய் உனக்கு தேவை அந்த பத்து லட்ச ரூபாய் தானே, அந்த பத்து லட்ச ரூபாய் நான் கொடுத்துட்றேன், ஒழுங்கு மரியாதையா அந்த பத்திரத்தை வந்து இவங்க கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா இருந்துகிட்டு, தம்பி ஏற்கனவே என் பொண்ணுகிட்ட நீங்க சைன் வாங்கி தான் பத்து லட்ச ரூபாய் காசை கொடுத்துருக்கீங்க, இப்போ திருப்பியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பத்து லட்ச ரூபாய் நீங்க காசை கொடுத்ததுக்கு அப்புறம் என் பொண்ணை இன்னும் இன்னும் ஒரு வருஷம் கான்ட்ராக்ட்ல வந்து நீங்க வச்சுக்கலாம்னு நினைச்சிட்டு தானே நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் Vijayக்கு இது கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Vijay வந்து பசுபதி சட்டையை புடிச்சிட்டு இருக்கிறத விட்டுட்டு அத்தை நீங்க என்ன வார்த்தை பார்த்து என்னை பேசிட்டீங்கல்ல, எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க அத்தை. நான் அப்படி நினைக்கவே இல்லை. முதல்ல நான் தப்பு பண்ணேன்னா இல்லைன்னு சொல்லல, ஆனா இப்ப திருப்பியும் நீங்க இந்த மாதிரி பேசுறது எனக்கு கஷ்டமா இருக்குங்க அத்தை. இந்த மாதிரிலாம் பேசாதீங்க ப்ளீஸ். Kaveri வந்து எதுவுமே பேசாம நின்றுட்டு இருக்காங்க. குமரன் இருந்துகிட்டு, அத்தை ஏங்க அத்தை இப்படி பேசுறீங்க, Vijay வந்து நம்மளுக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்கிறாரு, நீங்க அதெல்லாம் யோசிச்சு பாருங்க அத்தை. Vijay வந்துட்டு அவங்க பேசினா பேசிட்டு போறாங்க. டேய் பசுபதி, இந்த சைனை நீயே தானே போட்டுட்டு கரெக்டா Kaveri யோட அப்பா தான் போட்டாங்கன்னு சொல்லிட்டு நீ பொய் சொல்றதானே, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருப்ப. நீ என்ன வெண்ணிலாவை மொட்டை மாடியில இருந்தானே கீழே தள்ளி விட்ட, இப்ப வா நான் இந்த மலையில இருந்து உன்னை கீழே தள்ளி விடுறேனா இல்லையான்னு பாரு, உன்னோட எலும்பு கூட இங்க கிடைக்காது அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. பசுபதி இது கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ராகினி வந்து கிட்ட போயிட்டு, Vijay Vijay எங்க அப்பா விட்டுரு Vijay, எங்க அப்பானால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு தேவை அந்த பத்திரம் தானே, நானே கொடுத்துட்றேன், நான் தேவையில்லாம பிரச்சனை பண்ண மாட்டோம், எங்க அப்பாவை நான் ஊருக்கே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. பசுபதி இருந்துகிட்டு, உன்னால முடிஞ்சா என்னை கீழே தள்ளு பார்ப்போம், என்னை மட்டும் கீழே தள்ளி விட்ட அப்படின்னா இந்த ஜெயில இருந்து உன்னால வெளியில வரவே முடியாது, பாக்குறியா? போலீஸ் வந்துட்டு Vijay கிட்ட, இங்க பாருங்க Vijay, தேவையில்லாம இங்க எதுவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, ஒண்ணு அவங்க கேட்ட காசை கொடுத்துருங்க, ஏன்னா அந்த பத்திரத்துல வந்து அவங்க அப்பா சைன் இருக்கு, அதனால ஒண்ணு அந்த வீட்டை கொடுத்துருங்க. சார் உங்களுக்கு பார்த்தாவே தெரியலையா, இது வந்து மாமா சைன் இல்ல சார், இது இவனே போட்ட சைனு, அது கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இவனை எல்லாம் மிரட்டினா மட்டும்தான் என்ன உண்மைங்கிறது வாயிலிருந்து வரும், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது சார். ஒழுங்கு மரியாதையா உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறா, இல்லைன்னா இந்த நிமிஷமே மேல இருந்து கீழே தள்ளி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினதுக்கு அப்புறம் பசுபதி இருந்துகிட்டு, ஆமா சார் நானே தான் இந்த சைன் எல்லாம் போட்டுட்டு இவங்களை வந்து மிரட்டிட்டு இருக்கேன். Vijay இருந்துகிட்டு, சார் பாத்தீங்களா இவனை பத்தி எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு கூட தெரியாது. இந்நேரம் நீங்க மட்டும் இருந்திருந்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட தேவையில்லாம பத்து லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அவங்க தான் ஏமாந்துருப்பாங்க. இப்ப என்ன உண்மைங்கிறது வெளியில வந்துச்சாங்க சார். சாரதா வந்து இதுக்கு மேல என்னாவது விஜயை புரிஞ்சுக்கிட்டு Kaveri விஜயோட அனுப்பி வைக்கிறாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.